சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம மத்தியில் மதுரையை சேர்ந்த சமூக ஆர்வலர், RTI பயிற்றுவிப்பாளர், RTI புத்தகத்தை எழுதியவர், RTI ஆசிரியர். RTI சொன்னாவே தமிழகத்தில் டக்குன்னு பளிச்சுன்னு ஒரு முகம் வந்து நிற்கணும்னா அது மதுரையை சேர்ந்த அன்புக்குரிய சகோதரர் ஹக்கீம் அவங்களுடைய முகம் தான். அவங்க தான் இன்னைக்கு நம்ம மத்தியில் வந்திருக்காங்க. அவங்கள்ட்ட ஒரு சீரியஸான கொஸ்டின்ஸ் நம்ம இன்னைக்கு கேட்க போகிறோம். என்னன்னா, தொடர்ச்சியாக நம்ம சேனலில் நிறைய கமெண்ட்ஸ் வருது. அப்படி கமெண்ட்ஸ் வரும்போது நம்மளுடைய வாட்ஸ்அப்பும் சரி, நம்முடைய சேனலில் வரக்கூடிய வீடியோக்கான கமெண்ட்ஸும் சரி சகோதரர், நிறைய ஒரு என்ன சொல்கிறது அப்படின்னா, ஒரு ஒரு RTI சட்டத்தை என்கரேஜ்மெண்ட் பண்ணாமல் டிஸ்கரேஜ் பண்ணுற மாதிரியே மெசேஜஸ், அதாவது வந்து RTI பயன்படுத்தினா எங்களுக்கு ஒன்றும் கிடைக்கல அப்படிங்கிற மாதிரி, இவங்க வந்து இப்படி தான் சொல்லுவாங்க, RTI பயன்படுத்தினோமா எதுவுமே கிடைக்க மாட்டேங்குது இப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியான கமெண்ட்ஸை வந்து நம்மளால் பார்க்க முடியுது.
கண்டிப்பா. ஆ ஆ
அப்போ இதுக்கு என்ன ரீசன் அப்படின்னு நான் ஆய்வு பண்ணும்போது, RTI கற்றுக்கொண்ட நபர்களே வேறு விதமாக வந்து அவங்கள கைட் பண்ணுறாங்க. அதாவது RTI நான்லாம் பயன்படுத்தினேன், எனக்கு எதுவுமே இல்லை, அதெல்லாம் பயன்படுத்தாதீங்க, தேவையில்ல உங்க நேர செலவு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து சொல்றதா வந்து என்னுடைய காதுக்கு ஒரு சில செய்திகள்லாம் வருது வருது
ம் ஆமா, கமெண்ட்ல வருது. நம்மளே எனக்கு நம்ம என்னுடைய முகநூல்ல கூட வந்திருக்கு.
வந்துருது வந்துருது. இந்த மாதிரி ஒரு நபர்களுக்கு, நெகட்டிவா RTI பார்க்கக்கூடிய நபர்களுக்கு ஒரு RTI பயிற்சியாளரா, ஒரு RTI புஸ்தகத்தை எழுதிய ஒரு நபரா, RTIல ரெண்டாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட மனுக்கள் எழுதிய ஒரு நபரா நீங்க இருக்கீங்க. இவங்களுக்கு உங்களுடைய கருத்தை சொல்லணும்னா நீங்க என்ன சொல்றீங்க?
ஒரு சவால் மிகுந்த கேள்வியை கேட்டிருக்கீங்க. உண்மையிலே இன்னைக்கு காலத்துக்கு ஏற்ற ஒரு கேள்வி. இந்த சட்டம் ரெண்டாயிரத்தி அஞ்சுல வந்தது. இன்னைக்கு நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருக்கோம். ஒரு பத்தொன்பது வருடம் இந்த சட்டத்துல நம்ம கடந்து வந்துட்டோம்.
கண்டிப்பா.
இந்த பத்தொன்பது ஆண்டுகளான ஒரு பெரிய பயணம், அந்த பயணம் இருக்கு. முதல்ல வந்து நம்ம நாட்டை புரிஞ்சுக்கணும்.
ம்
இந்த நாடு எப்படி வந்து ஆட்சியில இரு ஆட்சி இருக்கு, இந்த நாட்டை யார் ஆட்சி பண்ணிட்டு இருக்காங்கன்னா சட்டம் ஆட்சி பண்ணிட்டு இருக்கு.
கண்டிப்பா.
நீங்க நினைக்கிற மாதிரி ஒரு பிரதமரோ, ஒரு ஆளுநரோ, ஒரு குடியரசுத் தலைவரோ, ஒரு முதல்வரோ, ஒரு மேயரோ, ஒரு பஞ்சாயத்து தலைவரோ, ஒரு நீங்க நினைக்கிற மக்கள் ஓட்டு போட்டு வர்றவரோ, அல்லது ஒரு அரசு அலுவலரோ, இங்க வந்து மாவட்ட ஆட்சித் தலைவரோ ஆட்சியில இல்லை. இங்க யாரு ஆட்சியில இருக்கானா, யாரு வந்து ரூல் பண்றானா, நாட்டை யார் ஆண்டுகிட்டு இருக்கானா, சட்டம் தான் ஆளுது.
கண்டிப்பா.
அதை வந்து நீங்க ஜனநாயக நாட்டுல உறுதியா நம்பணும்.
ம் ம்
இப்ப நம்ம வந்து ஒரு அரசு அலுவலகத்தை, அந்த அரசு அலுவலகத்துடைய வெளிப்படைத்தன்மையை, அந்த அரசு அலுவலகத்துக்குள்ள என்ன நடக்குது, அந்த அரசு அலுவலகத்துல என்ன நடக்குங்கிறத நான் ஒரு ஜனநாயக நாட்டுல ஒரு குடிமகனா நான் தெரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு வழிமுறை தான் RTI சட்டம்.
Super super.
நீங்க நினைக்கிற மாதிரி ஒருத்தர் என்ன பண்றாருன்னா ஆர்டிஐல வந்து ரோடு போடுறதுக்கு எழுதுறாரு.
ம்
எப்படி எழுதுறாரு? எப்போ ரோடு போடுவீங்க, ரோடு எவ்வளவு ரூபாய்க்கு போடுவீங்க, யாரை வச்சு போடுவீங்க, எத்தனை பேர் வச்சு போடுவீங்கன்னா இதுக்கு பதில் வராது.
ம் ம்
அவ வராது. எப்படி நீங்க ஒரு பிஏஓ இருந்து இது எப்படி பதில் கொடுப்பீங்க?
கொடுக்க முடியாது.
கொடுக்க முடியாது. அப்ப அவர் என்ன சொல்றாரு? ஆர்டிஐ தோல்வி.
தோல்வி. ஆ right right right.
முறையாக கற்றுக்கொள்ளாத அரைகுறைகளும் ஆர்டிஐ தோல்வின்னு சொல்லுவாங்க.
ஆ எஸ் உண்மை உண்மை.
ஒரு பாதி கத்துக்கிட்டவங்களுக்கு வந்து ஆர்டிஐ தோல்வி.
கண்டிப்பா கண்டிப்பா.
இதே மாதிரி மனித மனநிலைன்னு ஒண்ணு இருக்கு. இப்ப என்னன்னா, எனக்கு வந்து தீவிரமா எனக்கு அஜித்தை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா நான் இன்னொன்னு என்ன செய்வேன்னா, மறைமுகமா விஜயை வந்து திட்டுவேன்.
ம் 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 எஸ் கரெக்ட்.
எனக்கு வந்து அஜித்தை ரொம்ப பிடிக்கும்னா மறைமுகமா சூப்பரா அஜித் நடிக்கிறாருங்கிறவோட நிக்க மாட்டேன். ஏ அவனா நடிக்கவா தெரியுது அப்படின்னு எதிராக இருக்கவரை நான் என்ன பண்ணுவேன், கொஞ்சம் டீஸ் பண்ணுவேன்.
டீஸ் பண்ணி கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
அப்ப இந்த ஆர்டிஐக்கு வந்து எதிரா இருக்கிறவங்க யாரா நினைப்பாங்கன்னா, லஞ்சத்தை ஊக்குவிக்கிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஆர்டிஐ பயன்படுத்தினா லஞ்சம் இல்லாம வேலை நடக்கும்.
வேலை நடக்கும். எஸ்.
ஆனா ஆர்டிஐ பயன்படுத்தினாலே லஞ்சம் போயிடும்னா அப்ப லஞ்சம் வாங்கணும்னே ஒரு டீம் இருப்பாங்கல்ல, அவங்க என்ன பண்ணுவாங்க, ஆர்டிஐ வேஸ்ட்னு சொல்லுவாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா. RTI waste. Yes correct.
இவனுக்கு என்னண்டா ஆர்டிஐ நல்லதுன்னு இவன் சொல்லிட்டான்னு வைங்க, லஞ்சம் கிடைக்காம போயிடும்.
ம் கிடைக்காம போயிடும். ஆ
அப்ப லஞ்சத்துக்கு எதிரானவர்கள், சட்டத்தை அறகுறையாக கற்றுக்கொண்டவர்கள், புரிதலற்று அணுகுபவர்கள், புரிதல் இல்லாம அணுகுவாங்க.
ம் கற்றுக்கொண்டவர்கள். ம் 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 ம்
என்னன்னா இவங்களுக்கு ஒரு தேவை இருக்கும், இந்த தேவைக்கு ஒரு ஆர்டி எழுதுவாங்க.
ம்
இந்த ஆர்டிஐ எழுதும் பொழுது இவங்களுக்கு வந்து அந்த ஆர்டிஐ கரெக்டா எழுத வராது.
ம்
வரலைங்கிறதுக்காண்டியே இதை நல்லா கத்துக்கிறோம்னு யோசிக்க மாட்டாங்க, இது தப்புன்னு யோசிப்பாங்க.
ம் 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 ஆ எஸ் கரெக்ட்.
அதாவது இவங்களுக்கு வந்து நல்லா வராது.
ம் ம்
இப்ப கிரிக்கெட் வந்து சச்சின் டெண்டுல்கர் எப்படி விளையாடுவாரு? சூப்பரா விளையாடுவாரு, எக்ஸலண்டா விளையாடுவாரு.
அவர் சூப்பராக விளையாடுவாரு. அந்த மைதானத்துல என்ன கொண்டு விட்டா
உங்களை போய் விட்டா நீங்க என்ன சொல்லுவீங்க? ஓ சும்மா இருப்ப, பேர்டு எல்லாம் கையை கட்டுனா இப்படி செய்யுது, ஹெல்மெட்டை ஷூ எல்லாம் போட்டு எப்படிங்க ஓடுறதுன்னு நம்ம சொல்லுவோம்.
கிரிக்கெட் நல்லாவே இல்லைங்க, கிரிக்கெட்லாம் ஒரு ஆட்டமா. கண்டிப்பா
என்னன்னா அந்த ஃபீல்டுக்கு போன உடனே ஒரு எரிச்சல் வரும், அது மேல ஒரு விமர்சனம் வரும்.
கண்டிப்பா. Yes yes yes
ஆனா டிவியில உட்காந்து படுத்துக்கிட்டு இந்த பால் எப்படி அடிச்சிருந்தா அது அப்படி ஆயிருக்கும் அப்படி ஒரு தூரத்துல இருந்து ஒரு விமர்சனம்.
yes correct correct.
அப்ப சரியா கத்துக்கிறாதவங்க, இதுதான் தேவைன்னு சொல்ல தெரியாதவங்க, இந்த ஆர்டிஐ வந்துச்சுன்னா நம்மளால சம்பாதிக்க முடியாதுன்னு நினைக்கிறவங்க, இவங்க எல்லாருமே வந்து ஆர்டிஐ சரியில்லைங்க, ஆர்டிஐ சரியில்லைன்னு சொல்ற இன்னொரு ஒரு பெரிய டீம் இருப்பாங்க.
ம் எஸ் சரியில்லை. ம் ம் ம்
யாருன்னு கேட்டீங்கன்னா ஆர்டிஐ வச்சு அவங்க தொழில் நடத்துவாங்க.
ஆ சூப்பர்.
அவங்களுக்கு வந்து ஆர்டிஐ தான் தொழில்.
ம் ம் ம்
ஆனா நீங்க போய் ஆர்டிஐ எழுதுனீங்கன்னா அது அவங்க ஒத்துக்க மாட்டாங்க.
ஆ அவங்க எழுதி தரணும்.
நான் எழுதி தரணும், அந்த மனுவுக்கு நான் ரெண்டாயிரம் ரூபாய் வாங்கணும்.
ஆ
எனக்கு வந்து நீ ரெண்டாயிரம் ரூபாய் பீஸ் கொடுத்து நான் உங்களுக்கு நான் எழுதி தரேன் ஆர்டிஐ, அந்த ஆர்டிஐ தான் வெற்றிகரமான ஆர்டிஐ. நீங்களா முருகேசன் வீடியோ பார்த்து, ஹக்கீம் புக்கு படிச்சு, இல்ல சட்டத்தை படிச்சு, அல்லது கூகுள்ல பார்த்து நீங்க எழுதுனீங்கன்னு வைங்க, அது தப்பான ஆர்டிஐ.
அது ரைட், புரியுது புரியுது.
இவங்களுக்கு இது மாதிரியான ஆட்கள். இன்னொன்னு என்னன்னா, அரசு அலுவலகத்திலேயே இப்ப அதிகமான ஆர்டிஐ கொரோனாக்கு பிறகு பயன்படுத்தப்படுது பயன்படுத்தப்படுது. மக்கள் அன்றாடம் இன்னைக்கு தமிழ்நாட்டுல நம்ம பேசிக்கிட்டு இருக்க இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதும் ஒரு ஐம்பது நூறு இடத்துல ஆய்வு நடக்குது, கள ஆய்வு.
எஸ்.
இன்னைக்கு கூட ஆர்எஸ் மங்கலத்துல நடக்குது.
பழைய பண்ணிட்டு இருக்காங்க. ஆமா ஆமா.
இது வந்து ரெண்டாயிரத்தி இருபதுக்கு முன்னாடி இதை நம்ம பேசலாமானா பேசல.
கண்டிப்பா. எஸ், கரெக்ட்.
ஆனா இன்னைக்கு அங்கொன்றும் இங்கொன்றுமாக நடக்குது. புத்தி உள்ளவர்கள், ஆர்டிஐ தெரிஞ்சவர்கள், அதுல வந்து நம்பிக்கையோடு பயணிப்பவர்கள் வெற்றி அடைஞ்சுக்கிட்டே இருக்காங்க.
ம் எஸ் கரெக்ட்.
வெற்றி அடைஞ்சவங்க என்ன பண்றாங்கன்னா பூதாகரமா அதை சொல்றதே இல்லை. அது நம்ம ஆளுகள்ட்ட இருக்க பெரிய மைனஸ்.
பெரிய மைனஸ். உண்மைதான் உண்மைதான்.
நம்ம ஆளுக ஒரு பட்டா விஷயத்தை லஞ்சம் இல்லாம முடிச்சிருவாரு.
ம் ம்
ஆனா அவர் சொல்ல மாட்டார். பேஸ்புக்ல என்ன பண்ண மாட்டாரு, அந்த மனுவை போட்டு இந்த மனுவை நான் எழுதுனேன், எனக்கு லஞ்சம் இல்லாம பட்டா வந்துச்சுன்னு சொல்ல மாட்டாரு.
போட மாட்டாரு. ம் அவர் வேலை முடிஞ்சு போச்சு.
அவர் வேலை முடிஞ்சிருச்சு, அப்பா ஓப்பா அவ்வளவுதான். அ- ஹக்கீமுக்கு நன்றி, அண்ணன் ஹக்கீமுக்கு நன்றி, எங்க காமன் மேன் முருகேசனுக்கு நன்றி, அஹ் எங்க நல்வினி அண்ணனுக்கு நன்றி, கா கேப்டன் தியாகராஜனுக்கு நன்றின்னு நம்ம ஒரு லிஸ்ட்டை போட்டு நன்றி போட்டு முடிச்சுக்கிறோம். அதுக்குள்ள இருக்க உள்ள இருக்க பெரிய ஸ்டோரி அவர் எழுத மாட்டார், டிக்டேட் பண்ண மாட்டார், ஒரு வீடியோவை போட மாட்டார், வெற்றி கதைகளை போட மாட்டார்.
கண்டிப்பா.
நீங்க டிஎன்எஸ்ஐசின்னு இருக்கக்கூடிய நம்முடைய தகவல் ஆணையத்தினுடைய வெப்சைட்ல போய் கிளிக் பண்ணீங்கன்னா வெற்றி கதைகள்ல அவங்க போட்டிருக்காங்க, வேற யாரும் போடல.
ம் ஆர்டியோட வெற்றி கதைகள்,
ஆர்டிஐயின் வெற்றி கதைகள்னு சக்சஸ் ஸ்டோரின்னு நீங்க நீங்க போய் டிஎன்எஸ்டிசி வெப் டிஎன்எஸ்ஐசி வெப்சைட்ல பார்க்கலாம். யார் அரசாங்க வெப்சைட்ல பார்க்கலாம்.
ஆமா ஆமா.
அதை படிச்சா அஹ், நம்ம ம, ப- கல்வி உதவித்தொகை பெற்றது, அதே மாதிரி வந்து கோயிலுடைய நிலத்தை மீட்டது, அதே மாதிரி வந்து டிஎன்ஹெச்பியில வந்து ஒரு வீடு வாங்கினது, பட்டா வாங்கினது, ரேஷன் கார்டு வாங்கினது, நிலத்தை அளந்தது, இதுக்கெல்லாம் எங்களுக்கு ஆர்டிஐ பெரிய உதவியா இருந்துச்சுன்னு அரசாங்கமே வந்து டேட்டா வெளியிட்டு இருக்கு.
ம் ம் ம்
இந்த மாதிரி வந்து சக்சஸ் ஸ்டோரியை வந்து அரசாங்கம் வெளியிட்டு இருக்கும் போது இ- நான் சொன்ன லிஸ்ட், அந்த பழைய லிஸ்ட் என்னன்னா, சரியாக கற்றுக்கொள்ளாதவர்கள், அரைகுறையா கத்துக்கிட்டு அதை பண்ணணும்னு முயற்சி பண்ணவங்க, அதுக்கப்புறம் வந்து ஆர்டிஐ வந்து ஒரு பொழப்பா நடத்திக்கிட்டு இருக்கவங்க, இன்னொருத்தவங்க பயன்படுத்தினா ஒத்துக்காதவங்க, அதே போல வந்து லஞ்சத்தை ஆதரிப்பவர்கள், லஞ்ச ஊழலை ஆதரிச்சுட்டு அவங்களுக்கு வந்து லஞ்ச ஊழல் நடக்கணும்னா இந்த மாதிரி ஆர்டிஐ சட்டத்தை மக்கள் பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க, இவங்க எல்லாம் இப்ப என்ன இறங்கிட்டாங்கன்னா, ஆர்டிஐ மனு போட்டா வேலை செய்யாது, வேலை செய்யாது, வேலை செய்யாதுன்னு ஒரு ஆ, ஒரு ப்ரொமோஷனை வந்து ஸ்டார்ட் பண்றாங்க.
ம் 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 ஆ
ஆனா ஆர்டிஐ போட்டா நான் என்ன சொல்றேன்னா, நீங்க வந்து ஒரு பத்து கேஸ் எடுத்தோம்னா ரெண்டு தோல்வி அடையத்தான் செய்யும்.
எஸ், கரெக்ட்.
இது வந்து எல்லாருக்குமே உண்டு, எல்லாத்துலயும் உண்டு.
எல்லாத்துலயும் உண்டு, எல்லாத்துலயும்.
உங்க வீட்லயே டெய்லி பிரியாணி வைக்க சொல்லுங்க, ஒரு வாரத்துல ஒரு நாள் பிரியாணி நல்லா இருக்காது.
நல்லா இருக்கும். Yes, correct correct.
ஏழு நாளுமே ஒரே டேஸ்ட்ல வந்துருமா?
வராது வராது, வாய்ப்பு
ஒரு நாள் ஏதாவது உப்பு கூடிரும், ஒரு நாள் ஏதாவது கறி மிஸ்டேக் ஆயிரும்.
கண்டிப்பா கண்டிப்பா நிச்சயம்.
ஏன்னா ஏன்னா அது வந்து மனித இயல்பு.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஸோ ஆர்டிஐங்கிறது இயற்கையாகவே பத்து ஒர்க்கு எடுத்தோம்னா அதுல ஏழு வரைக்கும் சக்சஸ் ரேட் வரும். மூணு வந்து இயற்கையா சக்சஸ் இல்லாம தான் இருக்கும்.
இல்லாம வரும். ம், ம்.
அதுக்கு சில மெத்தடாலஜி எல்லாம் பண்ணி பண்ணிட்டு வரணும்.
இருக்கு, அதை சக்சஸ் பண்றதுக்கு கொஞ்சம் ஹார்ட் ஒர்க்.
அதெல்லாம் கொஞ்சம் நம்ம ஆய்வு பண்ணணும்.
ஆமா ஆமா,
உங்க விஷயம் நீங்க வந்து நீங்களே வந்து ஒரு எழுபது வருஷமா அந்த விஷயத்தை ஃபாலோ போய் பண்ணிருக்க மாட்டீங்க.
கண்டிப்பா. எஸ்.
எங்க தாத்தாவுடைய அப்பா சொத்து அப்படின்னு தான் அவர் ஸ்டார்ட் பண்ணுவாரு.
ம். வருவார். ஆமா ஆமா ஆமா.
அதை வந்து நீங்க ஒரே ஆர்டிஐல எப்படி சரி பண்ண முடியும்?
சரி பண்ண முடியும், வாய்ப்பு இல்லை வாய்ப்பு இல்லை.
சோ இது மாதிரியான விஷயத்தை ஆய்வு செஞ்சு வேலை செய்யாதவங்க, இது மாதிரி ஒரு பெரிய லிஸ்ட் இருக்காங்க.
ம் ம் ம்
இவங்க தான் வந்து ஆர்டிஐ தவறானதுன்னு சொல்றாங்க. இன்னைக்கு காலையில உங்களை சந்திக்கிறதுக்கு நான் மதுரையில இருந்து பேருந்துல வரும்பொழுது கூட திருநெல்வேலியில இருந்து ஒருத்தர் போன் அடிச்சார்.
ம் ம்
அவர் வந்து அவருடைய வெற்றியை சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, தமிழ்நாடு வக்பு வாரியத்துக்கு நான் ஆர்டிஐ எழுதி எழுதி அந்த வக்பு வாரியத்தினுடைய அந்த அலுவலர்களை எல்லாம் நான் அசைச்சு அவரு எந்த ஜமாத்துல இருந்து எழுதுறாரோ அந்த ஜமாத்துக்கு முக்த வழியா இவர் ஆர்டர் வாங்கியிருக்காரு.
ம்.
Only RTI.
Super. ம் ம்.
ஒரு ஜமாத் தலைவராகவே ஆயிருக்கேன் அப்படிங்கிறத காலையில எனக்கு திருநெல்வேலியில இருந்து கன்வே பண்றாரு.
Super super. ஆ
ஒண்ணும் இல்ல, ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி நடந்த சக்சஸ் ஸ்டோரி.
Super super.
அவர் நான் மதுரைக்கு வந்து உங்களை நேரா சந்திக்கணும், நான் எழுதின ஆர்டி எல்லாம் கொண்டு வந்து உங்கள்ட்ட காட்டணும்னு ஆசைப்படுறேன், உங்களுக்கும் முருகேசனுக்கும் நன்றி அப்படிங்கிறாரு.
காட்டணும். ம் ம் ம்
அப்ப என்னன்னா, அறிவார்ந்தவர்கள், பொறுமையாளர்கள், புரிந்து கொண்டவர்கள், அப்புறம் இந்த நெளிவு சுழிவு தெரிஞ்சவர்கள், சட்ட அறிவோடு உள்வாங்கி கொண்டவர்கள், கொஞ்சம் கத்துக்கிட்டு வேலை செய்யறவங்க, இவங்க எல்லோருக்கும் ஆர்டிஐ வெற்றிகரமா இருக்கு.
ம் ம். வெற்றிகரமாக இருக்கும். எஸ்.
அப்படியே நெகட்டிவா கத்துக்கொள்ளாதவர்கள், அறகுறையா உள்ளவர்கள், லஞ்சத்தை ஆதரிப்பவர்கள், ஆர்டிஐ நம்ம மட்டும் தான் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, இது மாதிரியான லிஸ்ட்ல உள்ளவங்க எல்லாருக்கும், ஆமா வியாபாரமா ஆர்டிஐ மாத்துறவங்க எல்லாருக்குமே வந்து ஆர்டிஐ ஒரு நெகட்டிவான விஷயமா ப்ரொஜெக்ட் பண்றாங்க.
ம். பணத்துக்கு வியாபாரம் பண்றோம். Super super
so வந்து இது எல்லாத்தையும் உடைச்சிருக்கு. இந்திய நாடு என்பது சட்டத்தால் ஆளக்கூடிய நாடு. இந்த நாட்டில் நீங்க அரசு அலுவலகத்தை அலுவ அணுகணும், அங்க என்ன நடக்குதுன்னு வெளிப்படையா தெரிஞ்சுக்கணும்னா உங்களுக்கு ஆர்டிஐ தவிர வேற ஏதாவது ஒரு ஆயுதம் இருந்தா சொல்லுங்க.
சூப்பர் சூப்பர். ஆ வேணாம், ஆ, ஏதாவது ஒரு வேற வழி இருந்தா சொல்லுங்க.
இது வேணாங்க, இது நெகட்டிவ், சரி இதை தூக்கி ஓரமா வச்சிருவோம்.
ரைட், ஓகே. எல்லாரும்
நீங்க ஒரு நீங்க ஒரு வழி சொல்லுங்க, அதை செஞ்சுட்டு அதுக்கு ஒரு புக் எழுதுவா.
ஆ ரைட் ரைட். ஆ நிச்சயம். Super super. ஆமா ஆமா ஆமா.
இப்போ ஏன்னா உங்களுக்கு ஆர்டிஐனுடைய பிரியாம்பிள், ஆர்டிஐனுடைய முகவுரை இருக்கு. ஆர்டிஐ சட்டம் எழுதுறதுக்கு முன்னாடி ஆர்டிஐனுடைய முகவுரையில் எழுதியிருக்காங்க என்னன்னா, இந்த நாடு மக்களால் மக்களுக்காக ஆட்சி நடக்கக்கூடிய ஒரு மக்களாட்சி தேசம். இந்த தேசத்தில் அரசு அலுவலகத்தினுடைய வெளிப்படை தன்மைக்காக உருவாக்கப்பட்ட சட்டம் அப்படின்னு ஆர்டிஐனுடைய முகவுரையில் எழுதி வச்சிருக்காங்க.
சூப்பர்.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
இதுதாங்க உங்களுக்கு அரசு அலுவலகத்தை நீங்க சந்திக்கிறதுக்கான, அரசு அலுவலகத்தை நீங்க போய் வெளிப்படைத்தன்மையை உறுதிப்படுத்துறதுக்கான ஒரு சட்டம்னே இந்த சட்டத்தினுடைய முகவுரையில எழுதியிருக்காங்க.
எழுதியிருக்காங்க. ஆ சூப்பர்.
இல்ல இது சரியில்லைங்க, இது நெகட்டிவ்ங்க, இது ஒரு வேஸ்ட்டுங்கன்னா அப்ப எது சரின்னு நீங்க சொல்லணும்ல.
எல்லாருமே சேர்ந்து பண்ணுவாங்க, அவ்வளவுதான்.
ஆஹ் அது ஒருத்தர் சொல்றாரு இது சரியில்லைங்க, இந்த ஸ்பின் பால் போட்டா அவர் அவுட் ஆக மாட்டாரு, கரெக்டு.
ம் ம் ம்
அப்ப ஸ்பீடு போட்டா அவுட் ஆவாரா? அப்ப ஸ்பீடு போட்டு காட்டுறாரு.
ஏதோ ஒரு ஆப்ஷனு.
ஆமா, ஸ்பின்னு போட்டா அவுட் ஆக மாட்டாருங்கிறதோட கையை கட்டக்கூடாது.
ம் ம் ஆ அவுட் ஆவார்.
வேற என்ன செஞ்சா அவுட் ஆவாரு, விக்கெட் எப்படி விழுகும்,
எஸ், சூப்பர்.
அது சொல்லணும்ல. அதையும் சொல்ல மாட்டாங்களாம்.
கண்டிப்பா கண்டிப்பா, நிச்சயமா நிச்சயமா.
அதாவது இது ஆர்டிஐ சரியில்லைன்னு சொல்லுவாங்க, வேற எது சரின்னு சொல்ல மாட்டாங்க.
சொல்ல மாட்டாங்க. ஆ
இப்ப இவர்கள் மாதிரியான ஆட்கள் வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா சமூகத்துல ஒரு நம்பிக்கை கொண்டு வேலை செய்யறவங்களையும் பின்னால இழுக்கக்கூடியவங்க.
இழுக்கிற மாதிரி. ஆ ஆ கரெக்ட் கரெக்ட் கரெக்ட்.
இப்ப வந்து இவங்களெல்லாம் கொண்டு போய் போர்க்களத்துல விட்டோம்னு வச்சுக்கோங்க, துப்பாக்கியை கொண்டு போய் எதிர்ட்ட கொடுத்து வந்துருவாங்க.
கண்டிப்பா. ஆமா, எங்களால சொல்ல முடியாது, நீனே சுட்டு போ, நீனே சுட்டு போ.
அந்த ஸ்டே ஆமாங்க வேணும்னா நீங்களே எங்களை சுற்றுங்க அப்படிங்கிற லெவலுக்கு உள்ளவங்க.
ஆ ஆ அவ்வளவுதான். கண்டிப்பா
அதனால இந்த விமர்சனங்களை எல்லாம் நம்ம அப்படி தூக்கி தட்டி விட்டு போயிட்டே இருக்கணும்.
கண்டிப்பா
நீங்க இதை எடுத்து ஒரு விவாதமா நம்ம வந்து ஆர்டிஐ நெகட்டிவ் நெகட்டிவ்னா நெகட்டிவ்னா நீங்க வெளியே இருங்க.
கண்டிப்பா. எஸ், கண்டிப்பா. ம்
நெகட்டிவ்னு நீங்க வந்து வியாபாரம் பார்க்க வேணாம், வெளியே போயிட வேண்டியதா.
தேவை. கண்டிப்பா.
நான் வந்து ஆர்டிஐ நெகட்டிவ் எங்களுக்கு பிடிக்கல, நாங்கள் வந்து இனிமே ஆர்டிஐ பயன்படுத்தலைன்னு வெளியே போயிட்டா புதுசா வர்றவங்க அவங்க ஜெய்ஜாண்டியா பயன்படுத்திட்டு போறாங்க.
இல்ல, அதனால ஒரு நஷ்டமும் இல்லைல்ல.
நாட்டுக்கு ஒரு நஷ்டம் கிடையாது.
ஆ அதான் அதான் அதான்.
நானே ஆர்டிஐ எழுதாட்டி நாட்டுக்கு ஒரு நஷ்டம் கிடையாது, நீங்க எழுதாட்டி நஷ்டம் கிடையாது, யார் எழுதாட்டினா நஷ்டம் கிடையாது.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
ஆனா நீங்கள் நானும் சேர்ந்து ஆர்டிஐ எழுதுற நஷ்டம் தப்புன்னு ஒரு வீடியோ போடணுங்க, அதனால நாட்டுக்கு நஷ்டம்.
அம்மா கண்டிப்பா, நிச்சயமா. உண்மைதான் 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 உண்மைதான்.
ஊழல்வாதிக்கு ஹாப்பி ஆயிடுவாங்க.
ஹாப்பி ஆயிடுவான், உண்மைதான். அவன் பாட்டுல இஷ்டத்துக்கு உள்ள போயிட்டு.
அது அந்த வீடியோக்கு என்ன தெரியுமா போடுவாங்க ரெண்டு பேர்.
ஆமா.
இப்ப இதுக்கு ஹக்கீம் முருகேசன் யார்ட்டையே காசு வாங்கிட்டாங்க,
உண்மைதான் உண்மைதான் உண்மைதான்.
நமக்கு கீழே போடுவாங்க அம்மாட்டு.
போடுவாங்க, உண்மைதான். ஆமா ஆமா, கண்டிப்பா
அதனால நீங்க என்ன செஞ்சாலும் விமர்சனம் வரும். இன்னைக்கு வியாழக்கிழமைனாலும் விமர்சனம் வரும்.
கண்டிப்பா, நிச்சயம்.
இன்னைக்கு வியாழக்கிழமை, நேற்று வந்து புதன்கிழமை, நாளைக்கு வெள்ளிக்கிழமை, என்ன செய்யறது வியாழக்கிழமை ஆஹ் அந்த மாதிரி எல்லாம் இப்ப ஜனங்க மனநிலை வந்து அப்படி ஆயிடுச்சு.
விமர்சனம் இதே வந்து நேத்து இந்த கிழமை வந்திருந்தா நல்லா இருக்கும்.
அதனால விமர்சனங்களை தூக்கி எறிங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
நியாயமான முறையில படித்து கற்றுணர்ந்து சட்டங்களை வந்து இந்த மாதிரி வீடியோக்கள்ல கூகுள் சர்ச் மூலமாக நிறைய விஷயங்கள் இன்னைக்கு ஓப்பனா இருக்கு. அதாவது ஆர்டிஐங்கிற அந்த கடல் வந்து ஓப்பனா இருக்கு, யார் வேணாலும் குதிச்சு நீச்சி வேலை செய்யலாம்.
நிறைய. கண்டிப்பா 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 கண்டிப்பா.
ஒரு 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 ஆறு மாசத்துக்கு முன்னாடி யாருன்னே தெரியாத ஒரு ஜான் பிரிட்டோ இன்னைக்கு தமிழ்நாடு போல கலாயுனா ஜான் பிரிட்டோன்றாங்க.
தமிழ்நாடு ஃபுல்லா. கண்டிப்பா, நிச்சயமா நிச்சயமா. ஆமா, உண்மைதான் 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 உண்மைதான்.
உண்மையா சொல்றோம். நம்ம கூட பக்கத்து ஊர்ல டீ குடிச்சிட்டே இருந்தவரு வராரு, டக்கு டக்குன்னு வந்து எங்கேயோ போயிடுறாரு.
ஆமா ஆமா ஆமா, கண்டிப்பா
ஒரு ஒரு அதாவது இந்த கலாய்வு செஞ்சு போயிட்டாரு, மனு எழுதி கொடுக்குறாருன்னு ஒரு பெரிய வீச்சை வந்து ஏற்படுத்த முடியுது, ஒரு ஹீரோவை வந்து கொண்டு வர முடியுது.
கண்டிப்பா கண்டிப்பா. ஹீரோ. கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா
அப்படி ஒரு விஷயம் ஆர்டிஐ. இதை வந்து நீங்க அணுகுறவங்களுக்கு தான் அது வந்து அதனுடைய வலிமை தெரியும்.
கண்டிப்பா, நிச்சயம்.
நிச்சயமா
வந்து திருப்பதிக்கு போறாங்க, லட்சக்கணக்கில் பணம் கொடுக்குறாங்க. கடவுள் நம்பி போனனால தானே அவ்வளவு காசு கொடுக்குறாங்க.
அவ்வளோ காசு கொடுக்குறான். உண்மைதான், உண்மை, உண்மை.
நீங்க போய் சும்மா போய் மலையை பாக்குறோம்னா போறான், அவ ஒரு நம்மை படைத்த இறைவனை நம்ம சந்திக்க போறோம்னு அவ்வளவு வரிசையில் நின்று மூணு நாள் காத்திருந்து ஒரு நம்பிக்கை.
நீண்டு உண்மை, நம்பிக்கை தான்.
அது போலத்தான் ஆர்டிஐ மீதும் ஒரு நம்பிக்கையோட நீங்க அணுகுனீங்கன்னா இந்த நம்பிக்கை வந்து வெற்றியா மாறும்.
அது சக்சஸ் ஆகும்.
அணுகும் போதே நம்பிக்கை இல்லாம அணுகுனீங்கன்னு வைங்க, ஏது வெற்றி அடையும்?
ம் முடியாது, முடியாது.
கேமே ஸ்டார்ட் பண்ணும்போது டாஸ் போடும் போதே நம்ம தோத்துறோம் நினைச்சு டாஸ் போட்டா தோத்துதான் போவோம்.
தோத்துருவோம்டான்னா அவ்வளோதான், அவ்வளோ அவ்வளோ. ஆமா ஆமா,
ஆகவே இந்த நெகட்டிவ் ஆட்களை வெளியே எடுத்துருங்க, நெகட்டிவ் விஷயங்களை தூக்கி போட்டுருங்க, பாசிட்டிவா அணுகுங்க, நம்பிக்கையோடு அணுகுங்க. இந்த மனு இல்லாட்டி அடுத்த மனு ஜெயிப்பீங்க, மாற்று கருத்தே கிடையாது.
ஜெயிப்பீங்க. ரூல்ஸ் கரெக்ட்.
இன்னைக்கு தோத்தோம்னா இது இன்னையோட முற்றுப்புள்ளி கிடையாது, இது வந்து கமா புள்ளி வச்சுட்டே போ தொடரக்கூடியது.
கண்டிப்பா
ஆகவே நாளைக்கு நீங்க மாறுவீங்க, அங்க அரசு அலுவலகத்துடைய சூழல் மாறும், எப்படி வேணாலும் உங்களுக்கு வெற்றி அடையும்.
கண்டிப்பா நிச்சயம் கண்டிப்பா
ஆகவே இந்த நெகட்டிவ் ஆட்களை தூக்கி வெளியேற்றிடுங்க, பாசிட்டிவ் விஷயங்களை மனசுல நிறுத்துங்க. வெற்றி நமதே. ஆர்டிஐயின் பக்கம் நில்லுங்க. ஆர்டிஐ தான் இந்த நாட்டினுடைய வெளிப்படைத்தன்மைக்கான உச்சபட்ச சட்டம். அந்த சட்டத்தை வந்து நீங்கள் நானும் காப்பாத்தாட்டி வேற யாருமே காப்பாற்ற மாட்டாங்க.
கண்டிப்பா உண்மை உண்மை.
நீங்கள் நானும் காப்பாத்தி காப்பாத்தாட்டி வேற யாரும் காப்பாற்ற மாட்டாங்க.
கண்டிப்பா
உங்களுக்கும் எனக்கும் இல்லாத கவலை வேற யாருக்கும் வராது.
கண்டிப்பா நிச்சயம்
ஆகவே நாம் வந்து நம்பிக்கையோடு இதுல செயல்படுவோங்கிறத சொல்லி ஒரு நீண்ட விளக்கத்தை நம்ம கொடுத்துருக்கோம்.
கண்டிப்பா நிச்சயம் நிச்சயமா.
உண்மையிலே நீங்க வந்து ஆர்டிஐ மீது நம்பிக்கை கொண்டு பயணிங்க அப்படிங்கிறத கேட்டு
ரொம்ப சந்தோஷம். இவ்வளோ நேரம் வந்து நீங்கள் ஆர்டிஐ வந்து தவறாக பேசுகிறவங்க எப்படிப்பட்ட நபர்கள், ஜெயிக்க முடியாத நபர்கள்லாம் எப்படிப்பட்ட நபர்கள்னு சொல்லி அழகாக தெளிவாக விளக்குனீங்க. ரொம்ப சந்தோஷம். ஆர்டிஐ பயன்படுத்தி என்னெல்லாம் பண்ணுறோம் அப்படிங்கிற சக்ஸஸ் ஸ்டோரி அடிக்கடி நம்ம சேனலில் வந்து பதிவிட்டு பண்ணிக்கிட்டே இருப்போம்.
பதிவிட்டுக்கிட்டே இருக்கும்.
நிறைய பதிவிட்டு பண்ணிக்கிட்டே இருப்போம். நீங்கள் உங்களுக்கு டவுட்டாக இருந்துன்னா வாய்ப்பு இருந்தால் நீங்கள் நம்ம கிராமத்துக்கு கூட வாங்க. ஒரு ஆர்டிஐ பயன்படுத்தி ஒரு சாமானியன் இவ்வளோ வளர்ச்சி ஒரு கிராமத்தில் கொண்டு வர முடியுமா அப்படிங்கிறத நீங்கள் நேரடியாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆர்டிஐ சட்டத்தை பற்றி தவறாக சொல்லக்கூடிய நபர்களுக்கு நீங்களே ஒரு நல்ல பாடத்தை அவங்களுக்கு சொல்லி கொடுத்துருவீங்க. அந்த
கண்டிப்பா கண்டிப்பா. Welcome welcome to Sirumalai, Sirumalai கோட்டை கோட்டை.
ஆமா, சிறுமலை கோட்டை. ஆமா, சாலை, தண்ணீர் வசதி மற்ற எல்லாமே எங்க கிராமத்துல இந்த ஆர்டிஐ பயன்படுத்தி நிறைய கொண்டு வந்திருக்கோம். ஸோ அதனால நெகட்டிவ் பேசுறவங்களை தூக்கி ஓரம் தள்ளிட்டு நமக்கு எது பிடிச்சிருக்கோ அந்த விஷயத்தை நம்ம செய்ய நம்ம முற்பட்டு கொண்டே இருப்போம். நல்லது எப்போதுமே நடக்கும். நன்றி சகோதரர்.
மகிழ்ச்சி மகிழ்ச்சி.